கன்று பசுவா போல கலந்து இருந்தோ சாமி, செல்ல கிளிகள் போல ஐயோ நம்ம சேர்ந்து இருந்தாமல்ல. சாமி, மண்ணை விட்டு மரம் பிரிவது உண்டா தெய்வமே? இல்லை மரத்தை விட்டுதான் நிழல்தான் பிரிந்ததுண்டதா என் சுவாமி?
இல்லை.
கன்றும் பசுவை போல் கலந்திருந்தோமே, செல்ல கிளிகள் போல் சேர்ந்திருந்தோம், ஜோடி புறாவை போல் ஒன்றிருந்தோமே, கண்ணும் இமையும் போல என்னை காத்து வந்தீர்கள். இன்று என்னை விட்டு நீங்கள் போகிறேன் என்று சொன்னால் ஏழு இடியும் சேர்ந்து என் உள்ளமே துடிக்கிறதே தெய்வமே, நான் என்ன செய்வேன் சுவாமி?
கோழிக்கு பார்த்தா மீன் வெட்டிக்கிறான். அப்ப அது ஒரு.
சுவாமி, இருந்தாலும்
தேவி.
இது நாள் வரையிலும் பிறந்த வீட்டை விட்டு நான் புகுந்த வீடு வந்தது நாள் முதலாக உங்களை விட்டு நான் பிரித்ததில்லை.
சரி சரி,
உங்கள் பாதமே கதி என்று நான் கிடக்கிறேன். அதனால இன்று ஒரு நாள் ஒரு வார்த்தை சொல்லவா
சொல் கண்ணி.
சாமி? நானும் கூட வாரேன் மன்னவா, நானும் தங்களோடு வருகிறேன். என்ன சாமி, ஐயா நானும் கூட வாரேன் மன்னவா.
சீதா.
நானும் தங்களோடு வருகிறேன் சாமி.
சீதா.
நீங்கள் போகும் கானகம்
சரி,
முள், அத கல்லும் முள்ளும் இருந்தாலும் சரி, காலில் முள் ஏற பூமியில் ரத்தம் சொட்ட உங்கள் பின்னே எங்கே சென்றாலும் நானும் தங்களோடு வருகிறேன். அதற்கு நீங்கள் எனக்கு அனுமதி தர வேண்டும் என் தெய்வமே.
இந்த ராமன் இருக்கும் இடமே சீதைக்கு அயோத்தி என்று சொல்லுகிறாய். ஆகட்டும் தேவி, புறப்படலாம்.
புறப்படுங்கள் சார்.
அப்படி நாம் போவதாக இருந்தால் என் தம்பி நகமும் சதையும் போல, விழியும் இமையும் போல, நிலவும் ஒளியை போல இருக்கக்கூடிய என்னுடைய தம்பி லட்சுமணனிடத்திலே ஒரு வாய் வார்த்தை சொல்லிவிட்டு நாம் புறப்படலாம்.
இருந்தா ஆகட்டும் சாமி.
ஆ.
புறப்படுங்க.